சுங்கான்கடை பகுதி. இங்கே ஒரு இளநீர் கடை உள்ளது. அவர்களிடம் விலை கேட்போம். முதலாளி வணக்கம். முதலாளி, எப்படி இந்த இளநீர் விலை என்ன?
எது சார்? இளநீ வந்து நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாயா?
ஆமாம் ஆமாம்.
தள்ளுபடியா? சில கடையிலெல்லாம் அதிக விலைன்னு சொன்னாங்க, ஐம்பது அறுபது ரூபான்னு.
அப்படி அது அது ஏமாத்தாரு.
அது பொய்யா? சரி, இது என்ன நொங்கா?
இது நான் ஆமாம், நொங்கு நொங்கு வந்து எழுபது ரூபா.
நொங்கு என்ன விலை? எழுபது ரூபாயா? சரி, இது இது என்ன தேங்காய் பூவா?
தேங்காய்
தேங்காய் பூ என்ன விலை?
எழுபது ரூபா.
எழுபது.
ஆ,
இதில் ஒரு ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கு, என்ன இது?
இது நாகூர்லேருந்து வாரது, வியாபாரி கொண்டு வரோம்.
ஓ, ஒரு கம்பெனி ஐட்டமா?
ஆமாம், ஒரு கம்பெனி ஆயிடுச்சு.
அதனால இல்லையா? சரி, இது இது ஒரு ஒன்று வாங்கின எத்தனை ரூபா?
ஒன்று வாங்கினா முப்பது ரூபா.
ஒன்று வாங்கின முப்பது.
ஆமாம்.
சின்னதும் பெருசெல்லாம் ஒரே விலை தானா?
ஆ ஆ சின்னது கழிச்சு.
ஓ, சின்னது கழிச்சு பெருசு முப்பது ரூபா இல்லையா?
ஆமாம் ஆமாம், கழிச்சு.
சரி சரி, இப்போது கோடையில் வியாபாரம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, சுமாராக பேசுது, சுமாராக பேசுது.
ஆ, சுமாராக போயிட்டு இருக்கா? அருவாய் பார்த்தாலே பயமாக இருக்கு.
அது என்னத்துக்கு பயங்கரம்?
ஐயோ, தைரியம் தான் இல்லையா?
தைரியம் தாங்க. ஆமாம், பயம் வராது.
சரி. ஆ, ஏதோ திருப்பாச்சி அருவாளை எடுத்து வெட்டுன்னு ஒரு பாட்டு வரும், அதை மாதிரி வருது உங்கள் வெட்ட பார்த்தாலே.
அப்போ அதில் பாடம்
அப்போ அழகா ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம்.
நமக்கு பாடம் எல்லாம் தெரியாது.
பாட தெரியாதா?
ஆமாம், அவ்வளோ
சரி சரி. இவங்க இது குடிக்க வரவங்க நம்ம தெரிஞ்ச ஆட்கள் எல்லாம் இங்கே வரும் இல்லையா?
ஆமாம், நிறைய பெரிய தாளம் வரும்.
ஆ, தெரியாத ஆள் இந்த பக்கம் வராது. அவங்கள்ட்ட ஏதாவது செய்தி கேட்டால், ஆ அவங்கள்ட்ட ஏதாவது செய்தி கேட்டால் சொல்லுவாங்களா?
தினம் வரும். இது எங்க மைனி.
சொந்தக்காரங்களா சொல்லுவாங்களா? கேட்டு கா காட்டலாமா அவங்கள?
கொஞ்சம் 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 வணக்கம்.
கேட்டு பாருங்க, காட்டலாமான்னு கேட்டு பாருங்க. தலைவரே காட்டலாமா?
சரிதான். ஆ,
சரி, வணக்கம் முதலாளி.
வணக்கம்.
எப்படி இவங்கள்ட்ட சாப்பிட்டதுனால உடம்புக்கு வித்தியாசம் என்ன தெரியுதா?
உடம்பு இந்த சூடு சமயத்தில் கொஞ்சம் கூலாக இருக்கு உடம்பு.
கொஞ்சம் கூலா இருக்கு இல்லையா?
ஆ, நம்ம தினம் இதுவரை போகும்போது இங்கே இறங்கிது நம்ம மைனிக்கிட்ட நொங்கு சாப்பிட்டு தான் போகிறது.
அப்படியா? ஓ, ம மதுனியா?
ஆ, நாங்கள் மைனி
ஐயோ, அவ உங்களுக்கு காசு தள்ளுபடி ஏதாவது கொடுப்பாங்களா?
அப்படின்னு இல்லை, வியாபாரம் இல்லை எங்களை கம்.
ஆ,
எல்லாம் இலவசம், நமக்கு இலவசம் தான்.
அப்படியா? ஐயோ, நீங்கள் கொடுத்து வச்சீங்க, எனக்கு சொந்தம் இல்லாத போச்சு.
ஆ, நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம்.
அப்போ நான் காசு கொடுக்க வேண்டியதா?
ஆ, நல்ல மனசு,
கொஞ்சம் கொஞ்சம் விட்டு வச்சு செய்வாங்க.
அப்படியா? கொஞ்சம் விட்டு விட்டு செய்வாங்களா?
நல்ல மனசு. அது மாதிரி தான் கிளாஸு நிறைஞ்சிருக்கும்.
நமக்கு நல்ல மனசு.
எப்படி?
நல்ல மனசு, அது மாதிரி தான் கிளாஸில் நிறைஞ்சிருக்கு.
இங்கே பாருங்க, நீங்கள் தான் நல்ல மனசு, நீங்கள் தான் சொல்.
ஆ, ம- ம- மனசு மாதிரி தான் இதில் இருக்குது சரக்கு.
ஆ, மனசு மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆ,
சரி, இந்த இயற்கை சூழல்ல இப்படி வந்து சாப்பிட நேரத்தில் வித்தியாசமாக இருக்கு இல்லையா?
வித்தியாசமாக இருக்குது. உடம்பெல்லாம் நல்ல கூலாக இருக்குது.
நல்ல கூலாக இருக்கும் இல்லையா?
ஆ, இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப கரெக்டான ஐட்டம்.
ஆமாம். சரி சரி, உங்கள் சொந்தக்காரங்களை பற்றி ஒரு பாட்டு பாடலாமா?
பாட்டு பாடுது, நான் ஒரு நல்ல ஒரு பாட்டு பாடலாம்.
ஆமாம், நல்ல ஒரு பாட்டு பாடுங்க தலைவரே.
இந்த சூடான இடம் இதயத்திலே ஒரு கூலான நொங்கு சாப்பிட்டா அந்த உடம்பெல்லாம் தணுத்து விடும், கூலாய் விடும்.
ஆ ஆ ஆ
இது நாங்கள் மைனி உடை கூலான சர்வத்தை சாப்பிடுங்கள்.
ஐயோ, ஆ, அவ்வளோதானா?
போதும், அவ்வளோதான், வேற இல்லை.
வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, மச்சானுக்காக நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க. மச்சான் அழகா பாட்டு பாடியிருக்காரு.
பாடுங்க பாடுங்க மைனி பாடுங்க.
ஆ ஆ,
மைனி மூணு வரி பாடுங்க.
ரெண்டு வரி பாடினாலும் ஒன்றும் இல்லை, வேண்டாமா? ஆ,
மைனி பாடு பாடாது.
மைனி சொல்லியாச்சு.
சா சாமுண்டின்னு ஒரு படம் உண்டு இல்லையா? சாமுண்டின்னு ஒரு படம், அதுல ஒரு பாட்டு வரும், மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டு ஒன்று வச்சுக்கம்மா, அந்த பாட்டை பாடுங்க.
ஆ
நம்மளுக்கு தெரியாது தெரியாது.
தெரியாதா?
மைனி பாட்டு வராது.
சரி சரி, செய்தியை முடிக்கலாமா?
ஆ செய்யலாம்.
வேற ஏதாவது முக்கியமான செய்தி இருக்கா?
ஆ முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
முக்கியமான செய்தி ஏதாவது இருக்கா?
எது இல்லை எதுக்கு.
ஒன்றும் இல்லை. சரி, உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே.